நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் குரு பெயர்ச்சி பலன்கள், அதாவது 2024 மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு இடம் பெயர்ச்சி ஆகிறார். 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. குணமிகு வியாழ குரு பகவானே மனமுடன் வாழ மகிழுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரத குருநேசா கிரகதோஷமின்றி கடாட்சி தருள்வாய். குருவே நமக. இந்த குரு பெயர்ச்சி இந்த 2024 தமிழ் மாதம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஆங்கில தேதிக்கு மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி. இது மக்கள் பிரம்மாண்டமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு நிலை. குரு பெயர்ச்சின்னா மேக்சிமம் எல்லோருக்குமே ஒரு சந்தோஷந்தாங்க. ஜோசியரை எங்கே பார்த்தாலும் சரி, ஐயா குரு பெயர்ச்சி எனக்கு நல்லா இருக்குமா என் ராசிக்கு அப்படின்னு ஒரு பொது இடத்துலையும் ஒரு கோயில் குளங்களில் எங்கேயாவது பார்க்குற இடத்துலையும் கேட்குறது நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது. ஆனால் அதே சனி பெயர்ச்சியாக இருக்கும்பொழுது யாரும் வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. சனி பெயர்ச்சினா ஒரு பயம், ஆனால் குரு பெயர்ச்சினாலே எல்லோருக்கும் ஒரு சந்தோஷம். அப்படி குரு பகவான் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு இந்த 2024 குரு பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது. சிலருக்கு ஓஹோன்னு இருக்கும், சிலருக்கு மீடியமாக இருக்கும், சிலருக்கு நியூட்ரலாக இருக்கும். அது யார் யாருக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். குருவுக்கு பல பெயர்கள் இருக்குது. பொன்னவன், அந்தணன். அதாவது குரு தனித்து இருக்கக்கூடாதுன்னு ஒரு பாட்டே இருக்குது. அந்தணன் தனித்திருக்கையில் அவதிகள் மற்ற உண்டுன்னா, தனித்த குரு இருக்கக்கூடாது, யார் கூடயாவது சேர்ந்து இருந்தால் ரொம்ப நல்ல பலனை தருவார். ஒரு ஜாதகத்தில் இந்த குருவே இல்லைன்னு சொன்னால் அவ்வளோதாங்க, ரொம்ப எல்லோருக்குமே கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். குரு தான் ஓரளவுக்கு எல்லா கிரகங்களையும் சேர்த்து பிடிச்சி பார்த்து, அதாவது இருக்கிற இடத்துக்கும் பலனை கொடுத்து, பார்க்குற இடத்துக்கும் பலனை கொடுத்து, கிரகங்களையும் பார்க்கும்பொழுது அந்த கிரகங்களுக்கு ஒரு செம்மையான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகம் குரு. குரு இல்லையே என்று சொன்னால் நம்ம மானிட பிறவி அல்ல, இந்த பிரபஞ்சத்துக்கே வந்து ஒரு அசௌகரியமான நிலை ஏற்பட்டிருக்கும். குரு தான், குரு பார்க்க கோடி நன்மை பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னா சில இடங்களுக்கு ஸ்தான பலம் வரும், சில இடங்களுக்கு ஸ்தான பலம் வராது. கோச்சார ரீதியாக ஒரு குரு பகவான் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு வரும்பொழுது அற்புதமான ஒரு பலன்களையே வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. குரு பொறுத்தவரையிலையும் குரு பலன் வந்தாச்சா திருமணத்துக்கு குரு பலன் தேவைப்படுகிறது. ஒருவருக்கு குரு தசையோ மற்ற தசை நடந்து குரு புத்தியோ நடக்கும் பொழுது ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வுகள் அமைகிறது. அதாவது என்னதான் ஒரு மனிதன் நல்ல நிலையில் இருந்தாலும் அவருக்கு பேரு புகழ் அந்தஸ்து இதெல்லாம் தரக்கூடிய ஒரு கிரகமே குரு தான். குருவினால் ஏற்படக்கூடிய பலன்கள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். குரு பொறுத்தவரையிலையும் கடந்த ஆண்டு மேஷத்தில் இருந்தார். இப்போ இந்த ஆண்டு மே 1ஆம் தேதி முதல் சுமார் ஓராண்டு காலம் அந்த ராசியில் ரிஷபத்தில் சஞ்சாரம் செஞ்சு, அதாவது மே 1 மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வருகிறார். ரிஷபத்துக்கு இந்த ஓராண்டு சுமாராக இருந்து பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது ரிஷபத்தில் இருக்கும் குரு பகவான் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த குரு பெயர்ச்சி இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது, இந்த ஓராண்டு பலன் எப்படி இருக்க போகுது? குரு பாருங்க, இது நாள் வரைக்கும் 11ஆம் இடத்துல இருந்தார், நல்ல இடத்துல இருந்தார். லாபஸ்தானத்தில் குரு இருந்தார். நல்ல ஒரு லாபமயமாக இருந்தது, லட்சுமி கடாட்சம் இருந்தது. நினைச்சதை சாதிச்சிங்க, செயல்படுத்துனீங்க, உங்கள் அபிலாஷை நிறைவேறியது. ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல குரு வரார். 12 ஸ்தான பலமா என்று சொன்னால் இல்லை. இருந்த போதிலும் குரு 12ல் இருக்கிறதால செலவினங்கள் ஏற்பட்டாலும் ஸ்தான பலம் சுப செலவுகள் தான் வரும். அசுப செலவுக்கு இடம் இல்லை, பயப்பட வேண்டாம். அப்போ சுப செலவு இருக்கும் அப்படின்னா நீங்கள் தைரியமாக கடன் வாங்கி கூட செலவு பண்ணலாமே சுப செலவுக்கு, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இது ஸ்தான பலம். பார்வை பலத்தை பார்க்கலாம் வாங்க. 4ஆம் இடத்தை குரு பார்ப்பார். 4ஆம் இடம் என்பது மாத்ருஸ்தானம். தாய்க்கு இது நாள் வரைக்கும் இப்போ கடந்த ஆண்டு பிரச்சனையாக இருந்தது, அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிருந்தது. ஏன்னா கேது உட்காந்துருந்தார், இப்போவும் அங்கே தான் உட்காந்துருக்கார். ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை.
சென்ற ஆண்டு கேது பார்க்கல, இப்போ கேது பார்க்குறாரு இல்லையா? அப்போ தாய்க்கு தேக ஆரோக்கியங்கள் சரியாகி அவங்க நடமாட தூங்குவாங்க. அவங்க நல்லாவே she will be alright, நல்லாவே வருவாங்க, நல்லா இருப்பாங்க. வண்டி வாகனங்கள் செலவு வச்சது போன வருஷம் அதை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழப்பு சரியாகவே போகல. செலவு பயங்கர செலவு மயமாக இருந்தது. இப்போ இந்த ஆண்டு குரு பார்க்க கோடி நன்மை, நல்லா சவாரி கழித்து நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. இன்னொரு வண்டி வாங்கி விட்டு கூட சம்பாதிக்கலாம், இல்லை வண்டியை ஆல்ட்ரேஷன் பண்ணி கூட சம்பாதிக்கலாம். நல்ல சம்பாத்தியம் கண்டிப்பாக உண்டு, நிறைவாக உண்டுன்னு சொல்லலாம். சொத்து பற்றில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலம். கடந்த ஆண்டு சொத்து பற்றி நினச்சே பார்க்கல, கேது உட்கார்ந்தார். வீடு வாங்க மனம் வாங்க உங்கள் அபிலாஷை நிறைவேறப்படவில்லை. ஆனால் இந்த ஆண்டு குரு பார்க்குறார். மனம் வாங்கவோ வீடு வாங்கவோ ஃப்ளாட்டு வாங்கவோ உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும். படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, அவங்கள உயர்கல்வி சேர்த்து விடுவீங்க, நல்லா படிப்பாங்க, சிறப்பாக படிப்பாங்க. அது வெளிநாட்டில் போய் படிக்கிற பிள்ளை கூட நல்லா படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நாலாம் இடம் சுகஸ்தானம். சுகஸ்தானத்தை குரு பார்க்குறாருன்னு சொன்னால் கடந்த ஆண்டு உங்களுக்கு உங்களுக்கே உடம்பு முடியாமல் போயிருந்தது. ஆனால் இந்த ஆண்டு சுகமாக இருப்பீங்க. ஃபிசிக்கலாக நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க, கௌரவமாக இருக்க போகிறீங்க, எந்த குறையும் கிடையாது அப்படின்னு சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, இடம் வாங்குவீங்க, பூமி வாங்கி ஏதாவது ஒன்று பண்ணுவீங்க. அடுத்தது ஆறாம் இடத்தை குரு சென்ற ஆண்டு ஆறாம் இடத்தை சனி மட்டும் பார்த்தார். இப்போது சனி பார்த்துட்டு தான் இருக்கார். அப்போ சனி பார்க்க என்னாச்சு? எதிரிகளால் தொல்லை ஏற்பட்டது, கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்தது, கண்ணீர் வர வச்சிருச்சு. அதே நேரத்தில் உங்களுக்கு உடம்பு முடியாமல் போச்சு. உங்களுக்காக மருத்துவ செலவு, குடும்பத்தினருக்காக மட்டும் இல்லை, உங்களுக்காகவும் மருத்துவ செலவு ஏற்பட்டது. ஆறாம் இடம் ரோண ரோக சத்துருஸ்தானம் பாதிக்கப்பட்டது. இப்போ குரு பார்வை பாதிப்பு விலகி எல்லாம் பாசிட்டிவ், நெகட்டிவ் வர வேண்டியதெல்லாம் இப்போ வந்து எதுவும் இல்லை, சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நாலாம் இடம் சுகஸ்தானம், ஆறாம் இடம் ஆரோக்கியஸ்தானம். அப்போ இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்கள் ரொம்ப எது எப்படியோ ஒரு 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ஃபிசிக்கல் கண்டிஷன் தானேங்க முக்கியம், எல்லாருக்குமே தான் முக்கியம். பட் இருந்தாலும் அவங்களுக்கு இப்போ எல்லாருக்கும் இந்த ஆண்டு தேக ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது எட்டாம் வீட்டை குரு பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம்.
வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு வரும். ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவி அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், அதில் ஒரு வருமானம். அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை. மொத்தத்தில் எட்டாம் இடம் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய இடம். அசிங்கம் அவமானத்தை ஏற்படுத்தியது சென்ற ஆண்டு. இந்த வருஷம் அதுக்கு மாறா இந்த குரு பார்வை நல்ல கௌரவம் புகழ் அந்தஸ்தை பெறப்போகிறீர்கள்னு சொல்லலாம். சனி பகவான் 9ல் இருக்கார். வெளிநாடு 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். அப்போ வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க, வேலை வாய்ப்பு கிடைக்கும். ராகு நல்லது செய்ய போகிறார், சனி பகவானும் நல்லது செய்ய போகிறார். உங்களை பொறுத்தவரை தொழிலில் கேட்குற இடத்துல கடனை கிடைக்கும். கடனை வாங்கி தொழில் போடுங்க, தொழில் விருத்தியாகும். இந்த குரு பகவானுடைய நிலையும் சிறப்பாக இருக்கிறதால வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்க போகிறீங்க. இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு நல்லது, சொத்து பத்து சேரப்போகுது. இப்படி எல்லாமே நன்மைகள் நடக்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் செலவினங்கள் ஏற்பட்டாலும் அது சுப செலவுகளே. இந்த மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி நல்ல பலனையே தரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது.